Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பத்தாவது மாதத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த ஒன்பது மாதங்கள் வரையும் தேவன் நம்மை ஆசீர்வாதமாய், நன்மையாய், கிருபையாய், எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இழப்புகளுக்கு மத்தியிலும் தேவன் நம்மை நன்மையாய் நடத்தி வந்திருக்கிறார். இன்று நிலைநிறுத்தி இருக்கிற நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த மாதத்தில் தேவன் உங்களுக்கு தந்தருளுகிற வாக்குத்தத்தம் உங்களை கர்த்தர் வாழ்ந்திருக்க பண்ணுவார். அருமையானவர்களே, நாம் கடந்து வந்த பாதைகளெல்லாம் நினைக்கிற போது, கடந்த இழப்புகளெல்லாம் நினைக்கிற பொழுது, வருத்தங்களை மா பாரத்தை மனதில் சுமந்து காத்திருக்கிறவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களை வாழ்ந்திருக்க பண்ணுவேன் என்று. ஆம், அருமையான பிரியமானவர்களே, நகோமி வாழ்க்கையிலே தன்னுடையவர்களெல்லாம் இழந்த பொழுது, இழந்து தனித்தவளாய் தவித்த பொழுது அவருடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்தார். ரூத்துடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை கட்டளையிட்டார். அதே பார்க்கிற பொழுது நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் அவர்களை குறித்தெல்லாம் எல்லா ஜனங்களும் பேசுகிறார்கள், கர்த்தர் உங்களை இரண்டு வீட்டாரை போல, அதாவது லேயலையும் ராகேலையும் போல உங்களை கர்த்தர் வாழ்ந்திருக்க பண்ணுவார், உங்கள் வீட்டை கர்த்தர் கட்டுவார் என்று அனைவரும் வாழ்த்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அவருடைய வாழ்த்துதல் அவருடைய வாழ்க்கையிலே பலித்தது. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டி உங்களை வாழ்ந்திருக்க பண்ணுவார் என்று ரூத்தையும் போவாசையும் குறித்து ஜனங்கள் வாழ்த்தின போது அந்த வாழ்த்துதல் அவங்களுடைய வாழ்க்கையிலே பலித்தது. அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்களாக, சகல நன்மைகளையும் பெற்று வாழ்ந்திருப்பீர்களாக. இழப்பாக்கு ஈடாக கர்த்தர் உங்களை வாழ்ந்திருக்க பண்ணுவார். பல பிரச்சனைகளின் நிமித்தம், பல காரியங்களின் நிமித்தம் மனசுல சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் இந்த மாதம் உற்சாகமாய் தேவன் சொல்வது, உங்களை வாழ்ந்திருக்க பண்ணுவேன் என்று. ஒருவேளை உங்கள் குடும்ப நபர்களை இழந்த இழப்புகள், உங்களுடைய பொருளாதாரத்தில் இழந்த இழப்புகள், அவ்வளவு செலவு பண்ணி ஒரு திருமணத்தை செஞ்சனே, கணவன் மனைவி உங்க வாழ்க்கை ஒன்னா வாழ முடியலையே, உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, அல்லது இந்த மாதம் இந்த வேலை கிடைச்சிரும்னு நினைச்சு காத்திருந்தேன், நிறைய பணம் செலவு பண்ணேன், நிறைய முயற்சி செஞ்சேன், எல்லாம் இழப்பாகத்தான் போனது என்று நீங்கள் வியாகுலத்தோடு இருப்பீர்களானால் இந்த மாதம் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணி அவர் உங்களை வாழ்ந்திருக்க பண்ண போகிறார். எந்த சூழ்நிலையானாலும் இந்த நாளில் அதை குறித்து தேவன் சமூகத்தில் வைப்பீங்க. ஆம் ஆண்டவரே, நீர் என்னையும் என் குடும்பத்தை என் பிள்ளைகளையும் வாழ்ந்திருக்க பண்ணுவீர் என்று நீங்கள் தேவனிடத்திலே அறிக்கை செய்கிற பொழுது நிச்சயமாய் இந்த வாழ்த்தல் உங்களுடைய வாழ்க்கையில பலிக்கும். பிரியமானவர்களே, பிள்ளைகள் பிரச்சனை, குடும்பத்தினுடைய ஒற்றுமை இல்லாத பிரச்சனை, அல்லது ஒரு பொருளாதார கடன் பாரங்கள் என்கிற எந்த சூழ்நிலையில் நீங்கள் சகித்து உங்கள் வாழ்க்கை இழந்து போன நிலை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்களானால் நிச்சயம் அதை மறந்துடுங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்திருக்க பண்ணும்படி அவர் தீர்மானம் பண்ணியிருக்கிறார். ஆகவே தயவு செய்து உங்கள் குடும்பத்தில் இழந்த இழப்புகளை பெருசாக பார்க்காமல், பொருளாதார இழப்புகளை பெருசாக பார்க்காம, நீங்க உங்க பிரயாசங்களெல்லாம் இழந்துட்டேனே, உங்க பலத்தை இழந்துட்டேனே என்று நீங்கள் வருத்தத்தோடு இருக்காமல் தேவனுக்காய் காத்திருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதோடு மாத்திரமல்ல, நீங்கள் தேவ பிள்ளைகளுக்கும் ஏழைக்கும் எளியவர்களுக்கும் செய்த நன்மையை கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். ஆகவே இந்த ஊழியத்துக்கும் நீங்கள் பாராட்டின தயவை கர்த்தர் நினைவு கூர்ந்து நிச்சயமாய் உங்களை வாழ்ந்திருக்க பண்ணுவார் என்று ஆண்டவராய் இயேசு நாமத்தினாலே மீண்டும் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் தலைகளை தாழ்த்துவோம், செபிப்போம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த பத்தாவது மாதத்தினுடைய முதல் நாளுக்காக நன்றி ஆண்டவரே. கடந்த மாதங்களிலே ஆண்டவரே நாங்கள் இழந்தவைகளெல்லாம் நினைவு கூர்ந்து பார்க்கிற பொழுது எங்கள் மனம் வேதனையோடு இருக்கிறது சுவாமி. ஆண்டவரே, நிறைய இழப்புகள் சுவாமி. குடும்பத்தில் உறுப்பினர்களை இழந்தவர்கள் உண்டு, உறவுகளை இழந்தவர்கள் உண்டு, சிரமப்பட்டு கல்யாணத்தை செய்து பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்கிற நிலைப்பாடை இழந்தவர்கள் உண்டு. பல காலங்கள் காத்திருந்து பிள்ளைகள் என்கிற பாக்கியத்தை இழந்தோர்க்கிறோமே என்கிற வருத்தத்தில் இருக்கிறவர்கள் உண்டு. வீடுகளை, வாசல்களை, வாகனங்களை, ஏதோ சூழ்நிலைகளில் சரீரத்துடைய பலத்தை, சுகத்தை, தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்தோம் என்று தவித்திருக்கிறவர்களுக்கு இந்த மாதத்திலே நீங்கள் பண்ணியிருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி இவர்கள் இழந்ததற்கு பதிலாக இவர்கள் அனைவரும் குடும்பங்கள் கட்டப்பட்டு வாழ்ந்திருப்பார்களாக என்று இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் வாழ்த்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வாழ்த்துதல் இந்த இல்லத்திலும் உள்ளத்திலும் இவருடைய வாழ்க்கையிலும் பழிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆசீர்வதிங்க. தொடர்ந்து இந்த ஊழியத்தை நேசிக்கிற, இந்த ஊழியத்திற்காய் கொடுக்கிற, இந்த ஊழியத்திற்காய் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் இந்த மாதத்துல நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. மனதார அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். அவர்கள் வாழ்ந்திருக்கட்டும். அவர்கள் அநேக குடும்பங்களை கட்டும்படி தங்களுடைய கரத்தை நீட்டுகிற அப்படின்னாலே அவர்கள் குடும்பத்தை கட்ட கட்டுவீராக இயேசுவின் நாமத்தினாலே. அவருடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. உடைய நாமம் மகிமைப்படட்டும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you. மீண்டும் நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை வாழ்ந்திருக்கப்படும்படியே செய்வாராக. God bless you.